இந்திய பெருங்கடலுக்கு மேலே இருபத்தி அஞ்சாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் இருந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறது. உடனே விமானத்தின் பைலட் வெளியே ஓடி வந்து விமானத்தின் இன்ஜின் மீது கழுகு மோதிய காரணத்தினால் விமானத்தின் இன்ஜின் பழுதடைந்து விட்டது என்று குறிப்பிடுகிறார். உடனடியாக விமானத்தை தரையிறக்க வேண்டும், அனைவரும் இருக்கையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றும் அறிவுறுத்துகிறார். இருபத்தஞ்சாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தை பத்தாயிரம் அடி உயரத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த செய்தி உலகம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவி விடுகின்றன. அனைத்து நாட்டு பத்திரிகையாளர்களும் அந்த விமான நிலையத்துக்கு வந்து விடுகிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பத்திரமாக விமான நிலையத்தை அடைந்த விமானம், அனைத்து பத்திரிகையாளர்களும் விமானத்தை நோக்கி ஓடுகிறார்கள். அந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகளிடம் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார்கள். சாவின் விளிம்பிற்கே சென்றுவிட்டு வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். நீங்கள் எதை பற்றியாவது கவலைப்பட்டீர்களா என்று கேட்டபோது ஒருவர் கூறுகிறார், என்னுடைய பேங்க் பேலன்ஸ். மற்றொருவர் கூறுகிறார், நான் கட்டிய அழகான வீடு. ஆனால் அந்த விமானத்தில் பயணம் செய்த பத்து பயணிகள் மட்டும்தான் நான் இல்லாமல் எப்படி என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்பட போகிறார்களோ என்று வருத்தப்பட்டு.